நீதிபதிகளுக்கு உள்ளர்த்தம் கற்பிப்பது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்று வெளிப்படையாக தெரியும் போது இவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது சார்.
இது ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இன்றைக்கி வந்து டெய்லி பயனியருக்கு நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன், நீங்கள் காலைல பார்த்துருப்பீங்க. அதில் வந்து மிக தெளிவாக இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நீதி அரசர்கள் மீது பழியை போடுவது, அவர்கள் மீது சாயம் பூசுவதை ஒரு நார்மலாக்க பார்க்குறாங்க.
ம்.
New normal. Old normal என்ன? இந்துக்களை திட்டுறது. இந்துக்களை திட்டுறது இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து அதை அப்படியே காமன் ஆக்கிட்டாங்க, நார்மல் ஆக்கிட்டாங்க. இப்போ நீதி அரசர்கள் மீது சேற்றை வாரி இழைப்பது, அவர்களுக்கு அவருடைய தீர்ப்புகளுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது, இந்த மாதிரியான கேடுகட்ட கேவலங்களை எல்லாம் இவர்கள் செய்வதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அடுத்து வருகிற நீதிபதி இவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை வழங்கும் பொழுது இதெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி வந்து போகணும். புரியுதா என்ன சொல்கிறேன்னு?
புரியுது புரியுது.
இதுதான் இவங்க நோக்கம். இப்போ GR Swaminathan அவர்கள் தனி நீதிபதி, நீங்கள் வந்து இல்லைங்க அவர் வந்து உள்நோக்கத்தோட இந்த ஆர்டரை போட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, சரியா?
ஆமா, டிவிஷனல் பெஞ்ச்.
மேலே பெஞ்சில் அந்த ரெண்டு நீதிபதி இப்போ அடுத்து இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிருக்கீங்க, அங்கேயும் உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆர்டர் வந்துச்சுன்னா அவங்களையும் திட்டுவீங்களா? இப்போ இந்த ரெண்டு நீ இப்போ பெஞ்ச் ஆர்டரு, அதான் நான் கேட்டேன்.
ஆமா ஆமா.
சட்ட அமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினாலில் பெஞ்ச் ஆர்டர் இருக்குது, இப்போ வந்து தனி நீதிபதி ஆர்டர் அப்படின்ற ஒரு சட்ட அமைச்சர் பேசுகிற பேச்சு, அது தனி நீதிபதி ஆர்டருக்கு மேலே நீங்கள் டிவிஷன் பெஞ்சுக்கு போய் அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இது தனி நீதிபதி ஆர்டர் கிடையாது, பெஞ்ச் ஆர்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெஞ்ச் ஆர்டர் இருக்கும்போது நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பெஞ்ச் ஆர்டர் தான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இது. கோர்ட்டில் இந்த ஆர்கியூமெண்ட்லாம் வச்சு செல்லாமல் தானே நீதிமன்றம் ஒரு ஆணையை கொடுத்துருக்கு. அப்புறம் மீடியா முடி ப்ரெஸ் மீட் முடி வந்து ஆர்கியூ பண்ணால் அறிவு இருக்கிறவங்க யாராவது செய்வாங்களா?